ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அர்ணவ் உள்ளே வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்திட்டேன். அது மட்டும் இல்லாமல் தர்ஷா குப்தா உள்ளே வந்து பயங்கரமாக வந்து கேட்டுவிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 8 தமிழ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்காக ஒன்று போச்சு. ஏன்னா அர்ணவ் அப்படின்றது உள்ளே வந்து ஒரு கலவரம் கிரியேட் பண்ணிட்டாரு. தர்ஷா குப்தா அப்படின்றவங்க உள்ளே வந்து ஒரு கலவரம் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ என்னதான்ப்பா பேசுனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டாபிக் தான், சரியா? இந்த பிக் பாஸ் நிகழ்வுகளில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே பட்டியலிட்டாங்க. ஸோ முதல் தர்ஷா குப்தாவுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்வி தான். ஒன்று வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க முத்து நீ என்ன ஜோக்கர்னு சொன்னியே எதை வச்சு சொன்ன அப்படின்னோடனே அவன் அதுக்கு பதில் சொல்லிட்டான். ஏன்னா அவன் ஜோக்கர் அப்படிங்கிறது ட்ரம்ப் கார்டு அப்படிங்கிறத மீன் பண்ணி சொல்லலை. இந்த இடத்தில் முத்துக்குமரன் அவர்கள் நான் வந்து நீ வந்து ஒரு எப்படினாலும் யூஸ் பண்ணலாம் அந்த கார்டை அப்படின்றத சொன்னாங்கல்ல, அது ரம்மிக்கு ஜோக்கர் தான். ஆனால் அவன் சொல்லும்போது அவன் ஜோக்கர் அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணான், ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதது அப்படின்ட்டு. பட் இங்கேயும் வந்து அவன் அதை ஒத்துக்கலை. ஸோ அது கொஞ்சம் முத்துக்குமரன்ட்ட அந்த அக்செப்டன்ஸ் ஏன் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓப்பனாக ஆமாங்க கரெக்டு தான், நான் அப்படி தான் சொன்னேன் ஜோக்கர்னு, நீங்கள் ஒன்றுமே கிடையாது, நீ வேஸ்ட்டு தானே டம்மி அப்படின்னு சொல்ல மாட்டார். அது ரொம்ப அவருக்கு வந்து வெளியே போகும்போது அப்படி சொல்கிறாரு, உள்ளே இருக்கும்போது அவன் வேஸ்ட்டு அப்படின்ட்டு. அதே மாதிரி குழம்பை பற்றி பேசும் பொழுதும் ஒரு டாபிக் வந்து வருது. அதாவது இந்த தர்ஷா குப்தா வந்து வச்சாங்கல்ல அந்த குழம்பை பற்றி பேசி, அது ஏதோ சாப்பாடு, அது என்னன்னு கரெக்டாக தெரில, தயிர் சாதமாக ஏதோ ஒன்று, அது ரொம்ப உள்ளே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எனக்கு மறந்துடுச்சு, ஒரு லாங் பேக் அப்படின்றதுனால எனக்கு தெரியல. ஸோ அது வந்து விமர்சனம் பண்ணதும் வந்து ஸ்ட்ரைட்டாக பேசும்போது சொல்லிவிட்டு வெளியே போய் இயல்பாக கலாய்க்கிறது தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆமாம்மா நான் அப்படி தான் கலாய்ச்சேன், நல்லா இல்லம்மா குழம்பு இப்போ கூட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்கலாம். அது அவர் சொன்னார். அதுக்கு உட்காந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிகிட்டு இருந்தார் முத்துக்குமரன். அது எனக்கு தெரிஞ்சு ஓகே தான், ஏன்னா அது எப்பயும் பேசுகிறது தான். பட் இந்த ஜோக்கர் கார்டை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். ஆமாம் இந்த கார்டு வந்து வேஸ்ட்டு டம்மி கார்டு இருந்துச்சா நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா முடிஞ்சு போயிருக்கும். ஸோ முத்துக்குமரனால இந்த ரெண்டு தான் வந்து வச்சாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த கார்டு கொடுத்தாங்கல்ல, அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணுறாங்க. மேக்கப்புக்கு நான் வந்திருக்கேன், நான் தீபக், எங்களுக்கு தெரியும் தீபக், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்ன பேசணும். சௌந்தர்யா நீ ஓகே நல்லா இருக்க, பட் இந்த அளவுக்கு வருவேன்னு எதிர்பார்க்கல வந்துட்டேன். அப்புறம் சௌந்தர்யா பக்கத்தில் ஜாக்லின் நீ நல்லா தான் ஆடுற அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் வந்து பாசிட்டிவாக தான் சொன்னாங்க. அதே மாதிரி அருண், நீங்கள் என்ன பாரதி கண்ணம்மாவில் இருக்கிற மாதிரி ரொம்ப வரப்பாக இருக்கீங்க, அதை தவிர அருணுங்கிறவர் ஏன் காட்ட மாட்டீங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி லவ் ஸ்ட்ராட்டஜி, ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி விஷாலை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் டபால்னு போய் பண்ணி விட்டாங்க. ஸோ மெயினாக அவங்களுடைய பிரேக்கிங் பாயிண்டே அதுதான். விஷால், அருண், முத்துக்குமரன், தீபக் 4 பேரையும் வந்து பிரேக் பண்ணி லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் தான் மெயினாக போட்டு அடித்ததே தர்ஷா குப்தா. ஆனால் அவங்க கேட்டதில் வேலிட் பாயிண்ட்ஸும் இருக்குது, அன்வேலிடும் இருக்குது. இன்வேலிட் பாயிண்ட்ஸும். அது இன்வேலிட் வந்து அந்த அவங்க சமையல் பற்றி பேசுகிறது, அது ஒழுங்காக இல்லைன்னா ஒழுங்காக இல்லைன்னா சொல்லுவாங்க.
அவங்க அதுக்கு வந்து இந்த குக்கரி ஷோக்கு போனேன், நான் இது பண்ணேன், எல்லாம் ஓகே தான். இந்த இடத்துல அவங்க பேசுனது 2-3 இடத்துல பதிவு பண்ணது அப்படிங்கிறது வெண்ட் அவுட்டுங்க, அவ்வளோதான். அந்த வீட்டில் போய் வேறு என்ன பண்ண முடியும்? வெளியே எங்கள் அப்பா பற்றி அம்மா பற்றியா பேச முடியும்? ஆனால் அந்த ஜோக்கரை இன்னும் நல்லா அக்செப்ட் பண்ணுற மாதிரி முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி பேசியிருக்கணும். அதுதான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம். அடுத்து அர்ணவ் வரேன், எந்திரிக்கிறான், ருத்ர தாண்டவம் ஆடுறேன். அவன் சொன்ன வார்த்தைகள் தான் தப்பு தவிர அவன் சொன்ன அந்த கான்டெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்களேன், அர்ணவ் வந்து உள்ளே வரும்பொழுது இந்த 5 சொம்பு தூக்கிங்களும் உள்ளே இருந்துச்சுல, அப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்து வேலிடாக தான் இருந்தான். அதாவது அவனுக்கு பிடிக்கல யாரையுமே, ஒரே கருத்துக்கு இணைய முடியல, இண்டிவிஜுவல் பிளேயர் தான் முதர்ந்தே அவன் தனியாக தான் இருந்தான். அப்படி இருக்கும் பொழுது இவனை வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்கி இந்த மாதிரி நிறைய இதை வச்சு பிராண்ட் பண்ணாங்க, அவங்களே தூக்கிட்டு. அது தப்பு தான் அந்த வாரம் அவங்க பண்ணது, இந்த 5 பேர் சேர்ந்து பண்ணது. ஸோ அதுக்கு இவன் வந்து கோவப்படுறாங்கிறது நியாயம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை வந்து ரொம்ப டிக்னிஃபைடாக வந்து எடுத்துருக்கலாம். மொதல் வந்தவொடனே ஜால்ரா கில்ரா சொல்கிறதெல்லாம் ஓகே தான், அதில் எனக்கு எதுவும் தப்பாக தெரில. ஏன்னா எனக்கு ஒரு வழி இருக்குது, அதை நான் வந்து காட்டுறேன் வெளியே அப்படிங்கிறப்ப ஜால்ரா அப்படின்னு சொல்கிறது வந்து பெரிய தப்பாக வந்து எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல் க்ரைமு அப்படின்ற மாதிரிலாம் தெரியல. ஆனால் அவன் அடுத்து இந்த வார்த்தை விட்டான் பாருங்க, பெண்களை பற்றி. என்னப்பா 2 பேரும் லவ் பண்ணுறா, அது என்ன லவ்வா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டது மக்களுடைய கேள்வி தான். ஆனால் ஒரு மேனர்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு 2 பேர் லவ், அவன் பேரை கேட்குறான், என்ன நீங்கள் சொல்லுங்கள், யார் எந்த பொண்ணு எந்த பொண்ணு அப்படின்றான். அப்போ அவனுக்கு எவ்வளோ தெனாவட்டு இருக்கும். இவனே பூசி முழுகிறாப்புல சொன்னால் கூட அவன் கேட்குறான் பாருங்க, விஷால் அயோக்கிய பைய அவன் என்னென்ன வேலை பண்ணிட்டு கமுக்குனி மாதிரி உட்காந்துக்கிட்டு இப்போ நான் பண்ணது தப்பே இல்லை, நான் தர்ஷிகாக்கு என்ன பண்ணேன், நான் வந்து அன்ஷிதாக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்ட வேலை. அங்கே போய் ஒழுங்காக விளையாடவும் இல்லை, அந்த பெண்களுடைய வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கேமையும் வந்து உடச்சி விட்ட, வாழ்க்கையே தெரியல எனக்கு, அது நம்ம விமர்சனம் பண்ண வேணாம். கேமை உடச்சி விட்ட பெரிய நான் தான் ஒழுங்குன்ற மாதிரி பேசுறது. அவன் அந்த பேசின வார்த்தையெல்லாம் தப்பாக இருக்கலாம் அருணம், ஆனால் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்னடா பண்ணிட்டு இருக்கு, லவ்வா ஃப்ரெண்ட்ஷிப்பா சொல்கிறான், கல்யாண பத்திரிக்கை வச்சுருக்கேன் நான் தரேன் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படிலாம் என்ன அர்த்தம்? அப்போ நீ உன் தப்பை நீ ஒத்துக்கவே மாட்டே கடைசி வரைக்கும் அப்படின்னா, ஆமாங்க இங்கே நான் தப்பு பண்ணிட்டேன், உன் கேமை ஸ்பாயில் பண்ணிட்டேன்றது வரமாட்டேங்குது. நான் அவங்களே வந்து சொன்னால் தான் நான் வந்து இது பண்ணுவேன். ஏன் எல்லாம் வந்து சொல்லணுமா அவனுக்கு? அவ்வளோ பேர் சொல்கிறாங்க. ஒரு பெரிய கவின்னு லாஸ்ட்லியா, அப்புறம் வந்து அங்கே சாக்ஷி, அவனே ஒரு பொறுக்கி பையன் தான் சீசன் 3ல், இவன் ஒரு பொறுக்கி பையன், மாற்றி 2 பொறுக்கி பையனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இத்து போன ஏழ்றத்தனமான சில்லறத்தனமான விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை ஒருத்தன் கேட்குறது தப்பா? அவன் அதுக்கு மேலே வைங்க பர்சனல், அது வேறு, அது நான் டிபார்ட்மெண்ட் வரல, நம்ம இங்கே பார்த்து தான் பேசணும், தப்பு தானே. அடுத்து ஜெஃப்ரி தடை ஒரு நோன்றான் தான். ப்ராப்பராக சொல்லணும்னா அது உண்மை தான். அவன் பண்ணது கேடுகட்டத்தனம் தான், எச்சத்தனம் தான், அக்கா அக்கான்னு சொல்லி சொக்கா உருவுனது தான் சமம். இது வந்து பாயிண்ட்டாக அந்த விஜய் டெலிவிஷனில் பேசுகிறதுக்கு ஒரு திராணி வேணும். பேசுனான் கெத்தா.
தப்பு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் பாயிண்டில். ஆனால் அந்த வார்த்தைகள் தடவிட்டான், நொடவிட்டான், இது பண்ணிட்டான் அப்படி இல்லாமல் ஜெஃப்ரி அதை எப்படி பேசினாலும் புரிய வைக்க முடியாது. அப்போ தான் குத்தும் ஒருத்தவங்களுக்கு. அதான் இந்த பெண்களுக்கு வந்து குத்திருச்சு. ஜாக்லின் சௌந்தர்யா வந்து என்ன தப்பாக கை வைக்கலாம், எனக்கு அக்கா அம்மா அப்படின்ட்டு. என்ன என்ன ஒரு ஷோக்குள்ளே வந்து அக்கா தம்பின்ட்டு ஒருத்தவனை கை வைக்கிற பார்த்து தெரிய வேணாம் எப்படி கை வைக்கிறான்ட்டு. நினச்சி அதை சுற்றுனதெல்லாம் என்ன என்ன அர்த்தத்தில் வருங்க? சும்மா அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. அர்ணவ்லாம் வந்து வார்த்தைகள் தப்பாக இருந்தாலும் சொன்ன நோக்கம் அப்படிங்கிற கரெக்டு தானே. அப்போ எவனும் கேட்கல அந்த தப்பை. அக்கா அக்கா நான் சொக்கா கையில் விழுந்தா நீ சொக்கா திருப்பி மேலே போட்டுப்பியா எடுத்து? என்னென்ன சில்லற வேலை பண்ணாங்க. தொடாத இடம் இருக்கான் அவன், எல்லை எவ்வளோ மீறி இருக்கான், எவ்வளோ தூரம் நம்ம பட்டியலிட்டோம். இப்படிப்பட்ட கேடு கேட்டவனை அயோக்கியனை கேட்கறது வக்கீலன்னு நல்ல கேள்வி தானே அது. இன்னும் இவங்க தப்பு வந்துருமோ, அவன் என் தம்பியாக தான் பார்த்தேன், நான் என் தம்பியாக தான் பார்த்தேன் ஜாக்குலின், இன்னும் வாய் அப்படியே போகுது, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப தப்பாக இருக்குங்க. இவன் கேட்டது சரியான இது இல்லைனா கூட உண்மையாக மனசாட்சிப்படி எவனுக்காக இருந்தாலும் இந்த கோவம் வரதான் செய்யும். அதை கேட்டிருக்கான் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். பிரேக் பண்ணிட்டான். அடுத்து அருண் சொம்பு தூக்கி சொம்பு தூக்கின்ற நம்ம தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய ஆக்டரு, இவர் பெரிய புடுங்கின்னு. அதுக்கு உண்மைதான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து வெளியே இருக்காங்க, டிக்னிஃபைடாக டவுன் டு எர்த்தாக இருக்காங்க. இவனும் பாரதி ஜனமா சீரியலில் அப்படின்னு நடிச்சுட்டு முதலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய இது இந்த ட்ரெண்டில் இருக்கேன் அப்படின்னா எதுக்கு பிக் பாஸில் இருக்க, ட்ரெண்டில் இருக்கேன்னா இது வெளியே நடிச்சிட்டு தானே இருக்கணும், எதுக்குடா பிக் பாஸில் இருக்க அப்படின்ற அவனுக்கு ஈகோ டச் ஆகிடுச்சு ஒன்று, ஐயோ என்ன சொல்லிட்டாங்க ஆ ஓ ஓ அப்படின்ட்டு. அப்புறம் முத்துக்குமரன் தீபக்கு நல்லா விளாண்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி பாராட்டு கொடுத்தான். பாராட்டு கொடுத்துட்டு அப்புறம் அந்த மேனஸ் பற்றி பேசினாங்க முத்துக்குமரன். இந்த மாதிரி இங்கே பாரு வார்த்தை விடாத தப்புன்ட்டு. நல்ல பாயிண்ட்டு. நான் கொஞ்சம் டவுன் பண்ணி பேசியிருக்கலாம், அது ஒன்று தான் அவனுக்கு பண்ண தப்பு. ஆனால் வார்த்தைகள் சரியாக உபயோகப்படுத்தும் பட்சத்தில் அர்ணவ் பேசியது இன்னைக்கு ஃபேக்டான பாயிண்ட்ஸ் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா, கரெக்டாக தான் பேசியிருக்கான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்புறம் தீபக் உடைய அதையும் கேட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறான். தீபக், உங்களுக்கு வந்து நீங்கள் ஜாலரா அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அடுத்து நீங்கள் உங்கள் ஆட்டத்தை மாற்றிக்கிட்டீங்க, நல்லா இருந்தது. முத்துக்குமரனையும் கூப்பிட்டு வச்சு நல்லா பண்ணியிருக்கீங்கன்றான், அவ்வளோதான். அப்புறம் ஜாக்லின்னு எல்லாத்தையும் வந்து தனியாக கூப்பிட்டு ஒரு சாரி கேட்டுக்கிறான். அந்த மாதிரி நான் வார்த்தைகள் சொன்னது தப்பு தான், அதுக்காக அவங்க பண்ணதெல்லாம் நான் நியாயப்படுத்த விரும்பலை, அவங்க பண்ணது தப்பு தான்றான். எப்பா எல்லாம் தெரியுதுப்பா, பெண்கள் எல்லாம் அதான் கத்துறாங்க, நாங்கள் தம்பியாக தான் பார்க்குறோம், அது உண்மையாக. இந்த கதையெல்லாம் விடாதீங்க. அந்த இடத்துல தம்பி கூட படுக்கிற மாதிரி அப்படியே பெட்டில் ஜாக்லின்லாம் காலை தூக்கி போட்டு சௌந்தர்யா கண்ட இடத்துல கையை விட்டு இந்த மாதிரிலாம் வெளியே எவ்வளோ பார்த்துட்டோம். சும்மா வந்து அண்ணன் தம்பி தொம்பிலாம் சும்படிக்கிறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு, ஏன்னா ஏற்றுக்க முடியாதாங்க. டெலிவிஷனில் எப்படி ஏற்றுப்பீங்க? ஆமாம் நான் கையை அப்படி தான் வச்சேன் ஆசை அப்படின்னு சொல்லுவீங்களா? எல்லாத்துக்கும் மனசு இருக்குங்க, உங்கள் மனசை தாண்டி தான் எல்லாம் நடிக்கிறீங்க. இந்த சீசன் எல்லாருமே பெரிய மிகப்பெரிய நடிகா நடிகா எல்லாருமே நடிகை நடிகா சீசன். அதனால தான் கூமுட்டையாக போச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.